வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் உரத்தை ஈஸியாக டிராக்டர் இயந்திரம் மூலம் எப்படி விசிறது அப்படிங்கிறத இயந்திரத்தோட உரிமையாளரே நேரடியாக செயல்முறை விளக்கத்தோட சொல்ல போகிறார். அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் பாஸ்கருங்கண்ணா. கடலூர் மாவட்டம் பனையந்தூர் கிராமத்தில் இருக்கேங்கண்ணா. இது வந்து உரம் வந்து காட்டில் மானாவாரியில் இறைக்கிற மிஷினு. இதோட கொள்ளளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 மூட்டை வரைக்கும் கொள்ளளவு வந்து பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டி வந்து தானாகவே உடச்சிக்கும். இப்போ நம்ம உரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டி வரும். அந்த கட்டியை வந்து இது வந்து உள்ள நம்ம தானாகவே உடச்சிக்கும். உள்ள இந்த உள்ள இந்த லிவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியை வந்து தானாகவே வந்து உடச்சிக்கும். எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் தானாகவே வந்து உடச்சிக்கும். நம்ம வந்து உடச்சி கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் லிவர். நம்ம வந்து ஓப்பன் க்ளோஸ். இப்போ வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு மூட்டையிலேருந்து 5 மூட்டை வரைக்கும் போடுற கஸ்டமர்லாம் இருக்காங்க. 5 மூட்டை போடுற கஸ்டமருக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போட்டோம்னா கரெக்டாக விசிறிட்டு வந்துடும். இப்போ ரெண்டு மூட்டை இல்லை வந்து 3 மூட்டை தான் போடுறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது. இது வந்து மீடியம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 மூட்டை வரைக்கும் போடுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 மூட்டை போடுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையிலேருந்து 5 மூட்டை வரைக்கும் நம்ம தாராளமாக விசிறலாம். இது வந்து நம்ம நார்மலாக நம்ம ரொட்டேட்டரை கனெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் பிடிஓ ஷாஃப்ட் தான் வந்து ஒர்க் ஆகுது. வண்டிக்கு எதுவும் பெருசாக அழுத்தம் இருக்காது. பிடிஓ ஷாஃப்ட்டு, லிவரு, இந்த டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொட்டேட் ஆகும். இந்த டிஸ்க் ரொட்டேட் ஆகிறதுனால எல்லா பக்கமுமே வந்து விசிறும், ஆமாம், இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி மேலேயோ இல்லை டிரைவர் மேலேயோ அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த கார்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஸ்ப்ரெட் பண்ணுது. கலப்பு மாதிரி தான் இணைச்சிக்கிறேன்.
இதுக்கு பேக் சைட் ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகும். இது வந்து சென்டர் பாயிண்டா வச்சுட்டு இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 3 மீட்டர், அந்தாண்ட ஒரு 3 மீட்டர், மொத்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டைமுக்கு ஒரு 3 6 7 மீட்டர் பக்கமா வந்து கவர் ஆகிடும்.
எவ்வளோ செலவாகும்?
நான் இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபார்ம் 500ன்னு சொல்லிட்டு நான் திருச்சியில தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 27,000 ரூபாய் வந்துச்சு நான் புதுசு வாங்கும்போது. இப்போ என்ன ரேட் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. நான் 2 வருஷமா வந்து விசிறிட்டு இருக்கேன். புதுசு இப்போ வந்து என்ன ரேட் வருதுன்றது எனக்கு தெரியும். இதுலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா
மூட்டை கணக்குங்களாண்ணா?
ஆனா எனக்கு தெளிக்க வந்து மூட்டை கணக்கு இல்லை. நம்ம வந்து நான் ஏக்கருக்கு வந்து 2 மூட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா மூட்டைக்கு 100 ரூபாங்கண்ணா. 3 மூட்டை கொடுத்தாங்கனாக்கா மூட்டைக்கு வந்து 80.
ஓ, மூட்டை ஏற ஏற
மூட்டை ஏற ஏற ரேட்டு குறைக்கணும். ஏன்னா எப்படினாலும் நான் அந்த ஒரு ஏக்கர் கவர் பண்ணி தான் ஆகணும். அவங்க 5 மூட்டை கொடுக்கும்போது நான் 50 ரூபா வரைக்குமே கூட பண்ணி தர முடியும் மூட்டைக்கு.
அதிகமாக மூட்டை போச்சுன்னா கம்மியாயிடும்.
ஆமாங்கண்ணா, 5 மூட்டை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நான் 50 ரூபாவே பண்ணி தருவேங்க. 2 மூட்டை கொடுக்கும்போது எனக்கு அந்த ஒரு ஏக்கர் நான் கவர் பண்ணி வர்றதுனால எனக்கு ஒரு 700 ரூபாய்.
ஆட்கூலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டையால் வந்து உரம் விசிற வராங்க, ஒரு மூட்டைக்கு 100 ரூபா கேட்குறாங்க. ஒரு மூட்டைக்கு 100 ரூபா. நீங்கள் எவ்வளோ போட்டாலும், 50 மூட்டை போட்டாலும் சரி, 100 மூட்டை போட்டாலும் சரி, மூட்டைக்கு 100 ரூபா. நம்மளுக்கு அப்படி இல்லைங்க. மூட்டை உங்களுக்கு ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட்டைக்கு 100 ரூபா, 2 மூட்டை கொடுக்கும்போது எனக்கு அதே காசு வரும். ஒருவேளை அவங்க 3 மூட்டை கொடுக்குறாங்கனாக்கா அதில் வந்து.